சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகத்துடைய இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அதுக்கு பிடித்தமான, இப்போ வந்து ஒரு காவல் தெய்வம் கருப்பு இருக்குன்னா, சிவன் இருக்காருன்னா அவங்களுக்கு விபூதியை வைத்தும், மாரிக்கு மஞ்சள் வைத்தும், kali க்கு குங்குமத்தை வைத்தும் உருவேற்றக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து kali தேவதைக்கு அந்த மந்திர ஒரு ஜபத்தை ஜெபிச்சுட்டு இதை வந்து நெத்தியில் பூசுறதுனால நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக நம்மளுக்கு இருக்கும். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு மாதத்துக்கோ இல்லை 2 மாதத்துக்கோ தேவையான அளவு நம்ம வந்து விபூதி, சிவனுடைய பக்தன் அல்லது ஒரு கருப்ப சுவாமியோட பக்தனாக இருந்தால் விபூதி வச்சுக்கலாம். இல்லை நான் மாரியம்மனுடைய தீவிர பசியன்னா மஞ்சள் உருவேற்றிக்கலாம். இல்லை kali பிடிக்கும் அப்படின்னா குங்குமத்தை வச்சுக்கலாம். இப்போ எந்த தெய்வத்துக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அதற்கான விபூதியையோ குங்குமத்தையோ மஞ்சளையோ பயன்படுத்தி நம்மளுக்கு வெளியில் போகக்கூடிய இடத்துலையும் சரி, நம்ம பழகக்கூடிய நபர்லையும் சரி, இது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடியதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல விபூதியில் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சிவன் கோயில்லையோ அல்லது ஒரு கருப்பனுடைய கோயில்லையோ அந்த விபூதியை கொண்டு போய் ஒரு தாம்பரத்தில் வச்சு கூட விபூதியை பிரித்து கொட்டிட்டு அந்த தெய்வத்துடைய பாதத்தில் வச்சுட்டு கொண்டாந்ததுக்கு அப்புறம் பயன்படுத்தலாம். அதே போல் மாரிக்கு மஞ்சள் அது மாட்டோம் கொண்டு போய் அந்த பாதத்தில் வச்சு கொண்டாடலாம். அடுத்து குங்குமத்தையும் அதே போல் kali யுடைய ஒரு அந்த இடத்துல எந்த தெய்வம் வந்து ரொம்ப பழமை தெய்வமாக இருக்குதோ அந்த இடத்துல போய் வச்சு நம்ம கொண்டாடலாம். கொண்டாந்ததுக்கப்புறம் அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டு இந்த மோதிர விரல்லையும் கட்டை விரல் நடுவிரல் இந்த 3 விரலையும் தொட்டு இப்போ நம்ம வந்து kali தேவதைக்கு பண்ண போகிறோம். ஓம் க்ளீம் kali தேவதையே நமக அப்படின்னு சொல்லி இப்படியே போடணும். ஓம் க்ளீம் kali தேவதையே நமக எப்படின்னு சொல்லி ஒரு 108 முறை அப்படி சொல்லலாம். ஒரு 1008 ஒரு கூட ஜபிக்கலாம். இப்படியே சொல்லி சொல்லி நம்ம வந்து அந்த விபூதியாக இருக்கட்டும், விபூதினா அதற்குரிய mantram. இப்போ வந்து முனீஸ்வரர் எடுத்துக்கிறோம்னா ஓம் கிராம் முனீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிடணும். அதே போல் மாரியம்மனாக இருந்தால் மாரியம்மனுக்கும் கிளீங்கிற பீஜத்தை பயன்படுத்தலாம். ஓம் க்ளீம் மாரியம்பிகா தேவதாய நமக அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்திற்கு பிடித்தமான பொருட்களை கொண்டு நம்ம வந்து பயன்படுத்தி சொல்கிறோம் அப்படிங்களா, பயன்படுத்தி நம்ம வந்து இந்த விஷயத்தை இறங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றிகரமான செய்தி தான் கிடைக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா அந்த தெய்வத்துக்கு தான் பிடிக்கும்னா அதை வச்சு நம்ம அந்த தெய்வத்தை அணுகுமுறை பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். மனுஷனாக இருக்கட்டும், ஒருத்தவருக்கு பிடித்த உணவு வந்து ஒருத்தவருக்கு பிடிக்காது. சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் அந்த தெய்வத்திற்கு உகந்த பொருட்களை கொண்டு நம்ம வந்து அதை அணுகுமுறை செய்யும் பொழுது வந்து அந்த அணுகுமுறையில் வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்புங்கிறது வராது. அதனால் அந்தந்த தெய்வங்களுக்கு பிடித்த பொருட்களை கொண்டு அந்த தெய்வத்தை வந்து உபாசனை செய்யும் பொழுது அந்த நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இப்போ பிடிச்ச பொருளை வாங்கிட்டு போய் ஒருத்தவரை பார்க்குறதுக்கும் பிடிக்காத பொருளை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறதுக்கும் முகம் சுளிப்பு ஏற்படும். அதனால் இந்த தெய்வம் ஒரு சிவபெருமானாக இருக்காரா, வில்வ பூ, அந்த வில்வ மலர்களை, அதாவது வில்வ இலை, அந்த வில்வ ஓடு, அது மாட்டம் கொண்டு போய் அவர்கிட்ட வைக்கும் பொழுது அவர் மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பான நமக்கு மனதளவில் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே ஒரு மாரியம்மனுக்காக இருந்தால் வாசனை உள்ள பொருட்கள் அல்லது பழங்கள் அது போல் வாங்கி கொண்டு போய் நம்ம அந்த வாசலுக்கு போயிட்டு வர்றதுனால, அந்த தெய்வத்துக்கு படைச்சிட்டு வர்றதுனால அந்த தெய்வம் மகிழ்வித்து நம்மளுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும். அதுபோல் ஒரு காளியம்மனுக்காக இருந்தால் அதுக்குள்ளது அதே போல் பூ, பழங்கள், ஒரு சர்க்கரை பொங்கல் அதுபோல் வழிபடுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து பெரும்பாலும் வந்து நம்ம வாழ்வில் மாற்றம் கிடைக்கும். அதுபோல் ஒரு சில பேர் வந்து எல்லா தெய்வத்துக்கும் ஒரே மாதிரியாக செய்கிறதுனால ஒரு பலன் கிடைக்காது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்தந்த தெய்வத்திற்கு அந்தந்த அணுகுமுறையில் போய் வழிபடுறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வெற்றி நிச்சயம். சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் அந்தந்த தெய்வத்திற்கான தேவைகளை பொறுத்து அந்தந்த தெய்வத்தை வந்து வழிபாட்டு முறை மேற்கொள்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? இந்த பதிவில் வந்து இந்த மூன்று விஷயந்தான். இந்த குங்குமத்தை வச்சு நம்ம kali தேவதையை இப்போ முழு உருவம் நம்ம ஏற்ற போகிறோம். அந்த kali தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு ஓம் க்ளீம் kali தேவதாய நமக அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பிடிச்சி இந்த விபூதியையும் குங்குமத்தையோ மஞ்சளையோ அப்படி பயன்படுத்தி நம்ம வைக்கிறதுக்காக வேலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம விபூதியில் பண்ண போகிறோம். அடுத்து மஞ்சள்லையும் நம்ம ரெடி பண்ணி வச்சு நம்ம இதுக்காக பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு விஷயங்கள் எல்லா விஷயங்கள்லையும் இப்போ மன அமைதிக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப விபூதி அதை வச்சு பயன்படுத்திக்கலாம். மன அமைதிக்கு ஒரு தியான நிலைக்கு போகிறதுக்கு வந்து அந்த விபூதி.
அதை பயன்படுத்திக்கலாம். மங்களகரமான விஷயத்தில் வந்து அதில் நம்மளுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை மதிப்பு ஏற்படுறதற்காக மஞ்சளில் பண்ணிக்கலாம். ஒரு குங்குமத்தில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல சண்டை மிகுந்த இடம், அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப வந்து குங்குமம் சொல்கிறீங்களா, குங்குமத்தை பயன்படுத்தலாம். அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு தீங்கு வினையும் ஏற்படாது. அதனால் ஒவ்வொரு காரியங்களுக்கும் அப்படி பார்த்து செயல்படுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஒரு ஒரு வேளைக்கு நம்ம ஒரு ஒரு விஷயங்களை வந்து பயன்படுத்த போகிறோம். அதான் அந்த பதிவில் நம்ம பார்த்தது. மேலும் ஒரு நல்ல தகவலோட சிம்ம மகா காளி நேரலையில் உங்கள்கிட்ட பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.